புழல் திரு பி. சேகர் நாடார், திருமதி எஸ். தனசுந்தரி மகள் திருமண விழா. நாள் 8/12/2025 திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இடம் மணமகள் இல்லம், பெருமாள்புரம், தூத்துக்குடி மாவட்டம். மணமக்கள் எஸ். ரஞ்சித்குமார், எஸ். ஸ்ரீதேவி ஆகியோரது திருமணம் தூத்துக்குடி மாவட்டம் பெருமாள்புரத்தில் சமுதாய பெரியோர்கள் தலைமையிலும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் முன்னிலையிலும் நடக்க இருக்கிறது. டிசம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் சென்னை திருவள்ளூர் ரோடு ரெட்ஹில்ஸில் உள்ள ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்க திருமண மண்டபத்தில் திருமண வரவேற்பு விழா நடக்க இருக்கிறது. வரவேற்பு விழா ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு ஏ. சிற்றம்பல நாடார் தலைமையில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி tamilnadu நாடார் பேரவை தலைவர் மனிதநேயர் திருமிகு nrdhanapalan மற்றும் tamilnadu பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவரும் சமத்துவ மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவருமான திருமிகு எர்ணாவூர் ஏ. நாராயணன், புழல் வட்டார நாடார் உறவின் முறை முன்னாள் தலைவரும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் புழல் ஏ. தர்மராஜ் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகிறார்கள். அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இவன் Puzhal P. Sekar Nadar, S. Dhanasundari, S. Sitharaman, S. Lakshmi Ammal.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேர்களே. இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு கலாம் காமராஜர் கக்கன் அறக்கட்டளையுடைய பொதுச் செயலாளர் MITR Velmurugan அவர்கள் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். இப்ப ட்ரெண்டிங்கா தான் முக்தாரை பத்தி எல்லாருமே கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இவருடைய இயக்கத்தின் சார்பாக அவர் பேசியது நியாயமா? காமராஜர் வந்து ஒரு சமுதாயத்துக்காக சப்போர்ட் செய்தாரு, சப்போர்ட் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை பேசியிருக்காரு அவரு. அது பற்றி இந்த அவரோட பேச இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நன்றி அண்ணா. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேண்ணா.
நல்லா இருக்கேன். நான் சொன்ன மாதிரி தானே, அதாவது முக்தார் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேட்டியில வந்து காமராஜர் வந்து அவருடைய சமுதாயத்துக்காக, அவருடைய சமுதாய மக்களுக்காக விட்டு கொடுத்தார், அவங்கள வந்து வாழ்க்கையில உயர்த்தணுங்கிறதுக்காக அவருக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுத்து பின்னணியில் இருந்து நிறைய சப்போர்ட் செஞ்சிருக்காரு.
ஆமா. ம் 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 ம்
அந்த அர்த்தத்தில் அவர் கேட்டிருக்காரு.
ம் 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 அண்ணா, இப்போ நான் கூட பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் வழியை பின்பற்றி தான் நான் இருந்துட்டு இருக்கேன்.
அது நீங்க பார்த்திருப்பீங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னென்ன?
இன்னைக்கு முழுக்க முழுக்க சமுதாய அடையாளம் கிடையாது. என்னுடைய அமைப்போட பேரே கலாம். கலாம் வந்து இந்திய நாட்டுக்காக, இந்திய நாட்டோட ஜனாதிபதி. அவர் வந்து காமராஜர் மூல வாழ்க்கை வாழ்ந்துட்டாங்க. எந்த ஊழலும் கிடையாது. ஜனாதிபதி மாளிகைக்கு எப்படி பெட்டியை தூக்கிட்டு போனாரோ அதே பெட்டி தான் வெளியே வந்தாங்க. எந்த அவங்க வந்து இந்தியாவில் உலகம் முழுக்க உள்ள குழந்தைகளை பிடிக்கும். அதான் கலாம். ரெண்டாவது காமராஜரை பத்தி நான் பேச வேண்டியதில்லை. உலகத்திலேயே இதை போல ஒரு தலைவன் வந்து சத்தியமா தோன்றதில்லை, தோன்ற போகிறதில்லை. இன்னைக்கு நம்ம எல்லாம் இன்னைக்கு சுதந்திர காத்து வீசிக்கிட்டு இருக்குது. காந்தி இப்ப தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்கன்னு இருந்தாலும் அதுக்கு முக்கால்வாசி வந்து பெருந்தலைவர் காமராஜர். அவர் வாழ்க்கை வந்து தியாக வாழ்க்கை. ஆமா, அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. ரெண்டாவது கக்கன் வந்து காமராஜர் மந்திர சபையில நேர்மைக்கு இலக்கணமா வாழ்ந்தாரு. பிள்ளைகள் இருந்தாலும் ஒரு டயாபிஸா கூட சேர்த்து வைக்காம கடைசி மட்டும் கவர்மெண்ட் பஸ்ல தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல உயிர் போச்சு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போனவங்க. இந்த மாடல்ல தான் எங்க அமைப்பை நான் வச்சிருக்கேன். அடுத்து நீங்க என்ன கேள்வி கேட்டிருக்கீங்கன்னா, பெருந்தலைவர் வந்து ஜாதிக்கு சப்போர்ட் பண்ணாரு, சமுதாயத்துக்கு சப்போர்ட் பண்ணாரு. என்ன முக்தார், அட முட்டாள் முக்தார் நாயே, உனக்கு கொஞ்சமாவது உனக்கு ஒரு மனசாட்சி வேண்டாம் இப்படி அவ கேள்வி கேப்பா? அவ எவ்வளவு பெரிய மகான். ஆனா எனக்கு வந்து வயசு 59. நாங்க வந்து 75 வருஷத்துக்கு முன்னாடி டி நகர்ல காமராஜர் வீட்டுக்கு பின்னாடி 500 மீட்டருக்கு பின்னாடி தான் எங்க வீடு. அப்ப வந்து இவ்வளோ இப்போ மிடில் கிளாஸா இருந்தாலும் அன்னைக்கெல்லாம் அந்த வசதி கிடையாது. ஒரு காலி மனையை வாடகைக்கு எடுத்து அதுல அந்த காலத்துல கட்டை கதி வியாபாரம் பண்ணி ஓலை குடிசையில இருந்து லெட்ரின் வசதி கூட கிடையாது. வெளியே தான் நாங்கள லெட்ரின் போயிட்டு இருப்போம். அந்த நிலைமையில தான் நாங்க கடை வச்சிருந்தோம். எங்க கடைக்கும் காமராஜர் அவங்கள வீட்டுக்கும் 500 மீட்டர் தான். எங்க பஜார்ல மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க கடை வச்சிருந்தாங்க, மெஜாரிட்டியா நாடக சமுதாயத்தை சேர்ந்தவங்க கடை வச்சிருந்தாங்க. எங்க அப்பாவே எங்க அப்பா என்கிட்ட பேசி நல்லா கேட்டிருக்கேன், ஜாதியை சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போக முடியாது. நான் நாடாரு, நான் தென் மாவட்டம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த காமராஜர் வீட்டுக்கு அந்த உதவி இந்த உதவி இந்த சிபாசனை வெளியே போனா முதல்ல வெளியே போனிடுவாரு. சத்தியமா கடுகளவு கூட சமுதாயத்துக்காக அவர் எந்த உதவியும் பண்ணல. இவனுடைய அழிவு காலம் வந்துச்சு. அதனால தேவையில்லாம இவனோட விளம்பரத்துக்காக யார் யார்கிட்டயும் பணத்தை வாங்கிக்கிட்டு உலகத்திலே இப்படி ஒரு ஒப்பற்ற தலைவன் வந்து சத்தியமா நம்ம வாழ்நாள்ல தோன்ற போவதில்லை, தோன்றதும் இல்லை. அப்படி வாழ்ந்த மகானை பத்தி இவ்வளவு கேவலமான குற்றச்சாட்டு வச்சிருக்குது ரெண்டாவது தப்பு. இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, கள்ள நோட்டுக்கு துணை போனாரு, கலப்படத்துக்கு துணை போனாரு. அட நாய 500 மீட்டருக்கு பக்கத்துல கடை வச்சிருக்க எங்களுக்கே அவர் ஹெல்ப் பண்ணல. எங்க அப்பாலாம் நான் நாடாகாதுன்னு சொல்லிட்டுலாம் அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் எந்த உதவியும் செய்ய மாட்டா, வெளியே போயிடுவாங்க. எந்த உதவியும் கேட்டு நாங்க வந்து அவ்வளவு பக்கத்துல நடந்து போனா 2 நிமிஷம் நடந்து போயிடலாம் வீட்டுக்கு. எந்த உதவியும் நாங்க கேட்டதில்லை. நீ என்ன சொல்ற? கலப்படத்துக்கு துணை போனாரு, இதுக்கு அட பொதிக்கும் நாய. அவங்க தங்கச்சி பையன் வந்து கொலை கேஸ்ல மாட்டினாருன்னு அவரையே தூக்கி உள்ள போட சொன்ன உத்தம தலைவன் இன்னைக்கு யார் எப்படி இருக்காங்க? இன்னைக்கு இவ்வளவு பேசுகிற நாய நீ இன்னைக்கு இன்னைக்குள்ள அரசியல்வாதியை பத்தி இன்னைக்கு உயிரோடு இருக்காங்க பத்தியா, உயிரோடு இருக்காங்க பாத்தீங்களா? நானே எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க? நேத்து மட்டும் பணமே இல்லாம இன்னைக்கு 500 கோடி, 1000 கோடி, 10,000 கோடி, லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்கவங்கள ஒரு அரசியல்வாதியை பத்தி நீ பேசுறியா? நீ
திமுக அமைச்சரை சொல்றீங்களா?
அரசியல் கட்சியை பத்தி பேசலனா பொதுவா kamarajar காலத்துக்கு அப்புறம் நம்ம tamilnadu மட்டும் சொல்ல, தமிழகம் மட்டும் சொல்ல,
சரி. ம். நான் என்ன இப்ப இருக்கிற அரசாங்கத்தை பத்தி நான் சொல்றேன்.
நான் இப்போ உள்ள அரசாங்கத்தை பத்தி நான் பொதுவா சொல்ல, அரசியலுக்குள்ள போக விரும்பலன்னா, இப்ப tamilnadu ன்னு இல்ல, india இல்ல, உலகம் முழுக்க இன்னைக்கு ஊழல் நடக்குது. இன்னைக்கு india முழுக்க நேத்து மட்டும் வசதி இல்லாதவங்க இன்னைக்கு 500 கோடி வச்சிருக்காங்க, 1000 கோடி வச்சிருக்காங்க. எத்தனையோ பேர் 10,000 40,000 50,000 கோடி காலேஜ் எல்லாம் என்னமே நடத்திட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி உன்னால பேச முடியுமாடா நாய? அப்போ நீ அவங்க கிட்ட அவங்க போடுற பிச்சையை வாங்கிக்கிட்டு பகவான் இன்னைக்கு அதுவும் நான் என்ன சொல்றேன்னா, இறந்து போனவங்க கடவுளுக்கு சமம். இறந்து போன தலைவர்கள் யாராக இருக்கட்டும், காமராஜராக இருக்கட்டும், கலாமாக இருக்கட்டும், கக்கனாக இருக்கட்டும், அவங்கள பத்தி நம்ம தப்பான விமர்சனம் பண்ணி அவங்கள பத்தி கேவலப்படுத்தி அவங்கள புகழ வந்து நாசம் பண்ணா வாயில கேன்சர் வரும், உன் குடும்பம் நாசமா போகும். இதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இறந்து போனவங்க கடவுள்.
சரி
அது எம்ஜிஆர் இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், யாரை பத்தி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு தான் என்னுடைய வேண்டுகோள்.
சரி, இப்ப கரெக்ட், நீங்க சொல்றதெல்லாம் நியாயம்தான். இப்ப அவர் என்ன இன்னொரு கருத்து என்ன சொல்றாருன்னா, kamarajar ஆட்சிக்கு முன்னாடி ராஜாஜி ஆட்சி இருந்துச்சு, அப்ப வந்து tamilnaduல வந்து எந்த வித கடனே இல்லை, கடன் சுத்தமா கிடையாது.
ம் ம் ம்
kamarajar என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அன்னையில இருந்து tamilnaduல வந்த கடன் சுமை ஏறி போச்சு அப்படிங்கிறாங்க.
ம் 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 ம்
இருங்க, ஏறி போயிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கிற அரசு, திராவிட மாடல் அரசு, 4000 கோடி இந்த 4 ஆண்டுகள்ல 4000 கோடி கடனை வாங்கி மக்கள் மத்தியில தலையில சுமத்தி வச்சிருக்காங்களே.
ம் ம் ம். ஆனா இப்ப அவங்க ராஜாஜியை பத்தி எடுத்துக்கலாம். ராஜாஜியை பத்தி புகழ்ந்து பேசுறாங்கல்ல, ராஜாஜி என்ன கிழிச்சாங்க முதல்ல? ராஜாஜி வந்து எல்லாமே படிக்கட்டும், பானை சேகமா, பானை வயல்ல வயல் வேலை செய்யணும், வயல் வேலை செய்யட்டும், முடி வெட்டுறோம் பிள்ளை முடி வெட்டிட்டோம், என்ன ஆமா சுடுகாட்டுல வேலை செய்யணும் பிள்ளை அந்த வேலையை செய்யட்டும், அந்த அந்த தொழில் பண்றான் பிள்ளை அந்த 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 குலத்தொழில் பண்றோம் அப்படியே பண்ணிட்டோம், நாசமா போகட்டும் இன்னும் நினைச்சு கேவலமான கெட்ட எண்ணத்துல 8000 ஸ்கூலை வந்து மூடினாரு.
குலத்தொழில வந்தாரு.
ஆனா பெருந்தலைவர் 6000 பள்ளியில மூடினாரு.
இல்ல 6000 பள்ளிகள் தான்.
ஆனா பெருந்தலைவர் கர்ம வீரர் kamarajar உலகத்தின் ஒப்பற்ற தலைவன் வந்து இன்னைக்கு வந்து அப்படி இருக்கக்கூடாது. நம்ம தமிழ்நாட்டு குழந்தைகள், அதுவும் அடிமட்ட குழந்தைகள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைகள், மற்றும் விளிம்பு நிலையில உள்ள குழந்தைகள், மொத்தத்துல பொருளாதாரத்துல ஏழ்மையா குடிசையில அதாவது ஒடுக்கப்பட்ட அத்தனை குழந்தைகளும் இன்னைக்கு நல்லா படிக்கணும்னு நான் பிச்சை எடுத்தாலும் ஸ்கூல்ல வந்து நான் ஓபன் பண்ணுவேன்னு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை பேர்கிட்ட உதவி கேட்டு அந்த 6000 பள்ளிக்கூடத்தை திறக்கலன்னா இன்னைக்கு இந்தியாவிலே நம்ம tamilnadu வந்து இன்னைக்கு 35,000 போயிட்டு இருக்கோம். அவர் என்ன சொல்றாங்க, அவர் போட்ட விதை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து கல்வியில வந்து நம்ம இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கிறோம்.
அதாவது
அடுத்தடுத்து வந்தாங்க. அடுத்த திமுக ஆட்சி வந்தது, கலைஞர் ஆட்சி வந்தது, இவங்க ஆட்சி வந்தது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம ஃபர்ஸ்ட் மாநிலமா இருக்கோம்னா அதுக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் போட்ட விதை தான்.
இல்ல விதைதான்.
ம்
ராஜாஜி மூடிய 6000 பள்ளிக்கூடம் அதையும் திறந்து, அது போக 24,000 பள்ளிக்கூடத்தை காமராஜர் திறந்தார்.
ம்
அதான் நான் சொல்ல வந்தேன்.
ஆமா ஆமா, கரெக்ட். அதை கொஞ்சம் இது பண்ணலாம். ஆமா, இந்த 6000 கால பள்ளிக்கூடம் மூடுறது இல்லாம நீங்க சொல்ற மாதிரி பிளஸ் 24, அப்போ 30,000 ஸ்கூலை திறந்துருக்காரு. அப்போ அவங்களோட கால கழுவி குடிக்கணும் நம்மளாம். அவங்க கால அவங்க கடவுள், நம்ம தமிழ்நாட்டோட கடவுள், நம்மளோட தமிழ்நாட்டு கடவுள் வந்து காமராஜர் தான். ஆனா அவங்க புகழ நாசம் பண்ணி தான் நம்ம புகழ் அடையணும். வேண்டாம் உனக்கு வேலையை உன்னை அடையாளப்படுத்துறதுக்கு உனக்கு வேற எத்தனையோ அடையாளம் இருக்கிற, நீ எதுக்கு போட்டுட்டு அவங்க போட்டு அழுத்திட்டு இருக்க? அவங்க மட்டும் இல்ல, மகிந்தவர்களை யாரை பத்தி விமர்சனம் பண்ணாத. மகிந்த தலைவர் இருந்தா கடவுளுக்கு சமம். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
சரிண்ணா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆழமான கருத்துக்களை ரொம்ப எமோஷனலா பதிவிட்டிருக்கீங்க.
நன்றி,
ரைட், நன்றி.
நன்றி, வணக்கம்.